ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Maha Vs krishna. நம்ம இன்றைக்கி என்ன வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நானும் நண்பரும் பார்த்தீங்கன்னா ஒரு எங்கேயாச்சும் போயிட்டு வரலாம் ஃப்ரீயாக ஒரு இடத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார் நண்பன். சரி, நம்ம எங்கேயாச்சும் போகலான்னு யோசிக்கும் போது தான் நம்ம பாட்டி வீட்டு தோட்டம் போகலாம்டா, அங்கே வந்து மலையோர கிராமத்தோரத்தில் ஒரு மலையோரத்தில் வந்து வீடு இருக்குடா, அங்கே போனால் சுற்றி பார்த்துட்டு வரலாம்டா அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி வா நண்பா போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா. சரி நானும் கிளம்பி வந்தேன். வந்து பார்த்தா நம்ம மரத்தில் பார்த்தீங்கன்னா பாருங்க, அங்கே பாருங்கள் புளியங்காயெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு. கார் இந்த சீசன் வந்து புளியங்காய் கிடையாது, ஆனால் நல்லா கார்காய் பிடிச்சிருக்கு. பாருங்கள், நம்ம அடித்து சாப்பிட்லாம் வாங்க. சரி, ஒரு காய் விழுந்துச்சுங்க. நண்பருக்கு ஒரு காய் அடிச்சுக்கலாங்க. நல்லா பழுத்து காய் இருந்தால் பச்சை புளி ரசம் வைக்கலாங்க, சூப்பராக இருக்குங்க. நண்பருக்கு ஒரு காய் வந்துச்சு, நமக்கு காய்ங்க. சாப்பிட்டு பார்க்கலாங்களா எப்படி இருக்குன்னு. பார்க்கும் போதே நாக்கு ஊறுதுங்க. புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி இருக்குங்க, நல்லா இருக்குங்க. ஸோ வாங்க அப்படியே தோட்டம் சுற்றி பார்த்துட்டு வரலாம் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாரஸ்ட் ஏரியா தான். மலை இருக்குன்னா கீழே நம்ம தோட்டம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அரிய வகை மூலிகையெல்லாம் இருக்குது. அதை நான் அப்படியே காமிக்கிறேங்க. கட் பண்ணிக்கோங்க பாவரு. வள்ளிக்கிழங்கு சாப்பிட்டுக்கேன்பா.
ம் ம் மலை நெல்லிக்காயா?
வெள்ளிக்காய் இல்லை,
ம்.
வள்ளிக்கிழங்கு.
வள்ளிக்கிழங்கா? கேள்விப்பட்டதே இல்லையே.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துலேயே மலையோரத்தை பார்த்தீங்கன்னா வள்ளிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. அந்த வள்ளிக்கிழங்கு வந்து நம்ம மரவள்ளிக்கிழங்கு மாதிரியே அது இருக்கும். இது வந்து ரொம்ப மண்ணுக்குள்ள ஆழமாக போகும். போன வருஷம் தோணின குழிக்குள்ளேயே மறுக்கும் இந்த வருஷம் வந்திருக்கு. அது மாதிரி இலை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் 3 இலை மட்டும்தான் இருக்கும். சாரி பிஞ்சிருச்சு. இந்த மாதிரி தான் 3 இலை மட்டும்தான் இருக்கும். இதுதான் வள்ளிக்கிழங்கோட இலை. இது மாதிரி உங்கள் ஏரியாவில் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதுதான் இந்த ஒரு கொடி. இது மாதிரி முள்ளு முள்ளாக இருக்கும். அதுதான் வள்ளிக்கிழங்கு, ஒரிஜினல் வள்ளிக்கிழங்கோட கொடி. இது வந்து மலை கிராமத்தில் மட்டும்தான் கிடைக்கும், சிட்டிக்குள்ள எங்கேயுமே கிடைக்காது. உங்கள் ஏரியாவில் கிடச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க போய் பார்க்கலாம். சூப்பராக இருக்கும்பா. ஒரு நாளைக்கு வந்து தோணலாம்பா.
ம்.
அடுத்த வாரம் வரலாம், பார்த்து பார்த்து வாங்க. ஆனில் இருக்கா?
போகலாம்.
போகலாங்களா?
ம்.
பார்த்து வாங்க.
கட் பண்ணிக்கலாம் வாங்க.